Hi friends, welcome to Trending Topics. ரொம்பவே கோலாகலமாக தொடங்கின Paris Olympic twenty twenty four twenty sixth ஜூலையில் ஸ்டார்ட் ஆகி லெவன்த் ஆகஸ்ட்டில் முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட செவன்டீன் டேஸாக நடந்துச்சு. மெடல்ஸ் டேபிள் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் யூஎஸ்ஏக்கும் சைனாக்கும் ஹெவி காம்படிஷன் இருந்துச்சு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ரெண்டு கண்ட்ரிஸுமே ஃபார்ட்டி கோல்ட்ஸ் வாங்கியிருந்ததுனால நெக்ஸ்ட்டு சில்வரை கம்பேர் பண்ணும்போது ஃபார்ட்டி ஃபோர் சில்வர் வாங்கி யூஎஸ்ஏ ஃபஸ்ட் பிளேஸுக்கும், டுவெண்ட்டி செவன் சில்வர் வாங்கியிருந்ததால் செகண்ட் பிளேஸில் சைனாவும் இருக்குது. தேர்ட் பிளேஸில் Japan, fourth Australia, home town France வந்து ஃபிஃப்த் பிளேஸ். நம்ம இந்தியா வந்து செவன்ட்டி ஒன்த் பிளேஸில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. One silver and five bronze medal. டோட்டலாக எயிட்டி ஃபோர் கண்ட்ரிஸ் மெடல் வாங்கியிருக்காங்க. இந்தியாவில் ஜாவ்லின் த்ரோவில் Neeraj Chopra won silver medal, Indian hockey team won bronze medal. Next men's ten metre ரைஃபிளில் Swapnil Kusale won bronze medal. Mixed ten metre air பிஸ்டலில் Manu Bhaker and Sarabjot Singh won bronze medal. Women's ten metre air பிஸ்டலில் again Manu Bhaker won bronze medal. Men's wrestling fifty seven கேஜியில் Aman Sehrawat won bronze medal. Next Olympic twenty twenty eight Los Angeles in U S A host பண்ணுறாங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு அப்புறமா ஃபஸ்ட் டைமாக கிரிக்கெட்டை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி ட்ரெண்டிங்கான டாபிக்ஸை தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடு இணைந்திருங்கள். பாய்.